ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, சோம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இது கூடவே பெரிய வெங்காயமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசாலா பொடிகள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் ரெண்டும் சேர்த்து அரைச்ச பவுடர் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் கடைசியாக நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இதில் தேங்காய் அரைச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம் விருப்பம் இருந்தால். இப்போது குழம்பு நல்லா கொதித்து தயாராகிடுச்சு. இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்துட்டு நண்டு நல்லா குழம்புல மூழ்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நண்டு நல்லா வேகும். இப்போ குழம்புல சேர்ந்து நண்டு நல்லா கொதித்து தயாராகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் வந்துச்சுன்னா நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், குயிக் அண்ட் ஈஸியாக வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு சூப்பரான நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இதே மாதிரி நண்டு குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய Homemaker Vlog Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.